Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம semiya kitchadi சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் semiya kitchadi ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சேமியா பிடிக்காதவங்களை கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி சேமியா கிச்சடினால இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான semiya kitchadi கூட இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னியும் சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுட இந்த சேமியா கிச்சடியும் தேங்காய் சட்னியும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம semiya kitchadi எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு இதோட வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தோடு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதமாக இருந்தாலும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது, ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் சேர்த்துருக்கேன், தக்காளி அரை தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் இருக்குங்க. பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் காஞ்ச பச்சை பட்டாணியை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணியை சேர்த்து இது எல்லாம் காய்கறியோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிச்சடிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது காய்கறி நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா காய்கறியோடய மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா காய்கறி வதங்கி வரட்டுங்க. இப்போ காய்கறி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் சேமியா எடுக்கிறேன். ரெண்டு கப் சேமியாவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ரெண்டரை கப் தண்ணி கரெக்டான அளவில் இருக்குங்க. நம்ம காய்கறிலாம் சேர்த்துருக்கோம், அதனால் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும்.
இப்போ ரெண்டரை கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு காய்கறி நல்லா வெந்து வரட்டுங்க. காய்கறி வெந்ததுக்கப்புறம் தான் சேமியா சேர்க்கணுங்க. இப்போ நம்ம இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கங்க. சட்னிக்கு கொஞ்சம் இலசான தேங்காவை சேர்த்துக்கங்க. முத்தின தேங்காய் சேர்த்திங்கன்னா சட்னி நல்லா இருக்காது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. கிச்சடிக்கு அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, ஒரு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் இந்த மாதிரி சட்னி செய்யும்போது. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சட்னியை தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளோட தேங்காய் சட்னி சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம கிச்சடி காய்கறிலாம் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கிச்சடி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி வெந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இதில் சேமியா சேர்த்துக்கலாங்க. காய்கறி வெந்ததுக்கப்புறம் தான் சேமியா சேர்க்கணுங்க. இப்போ இதில் ரெண்டு கப் போல் சேமியா நான் சேர்க்குறேன். எல்லாம் கப்பில் நம்ம அளவு எடுத்துக்கலாம். சேமியாவும் தண்ணியும் ஒரே கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சேமியா சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மேலே மூடி போட்டு சேமியாவை நல்லா வேக விடலாங்க. இப்போ நான் சேர்த்த தண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணும்போதே தெரியுது சேமியா சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே தம்மில் விட்டுடுங்க. நல்லா வெந்து வந்துடுங்க சேமியா. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் தம்மில் விட்டு எடுத்துருக்கேன். இப்போ சேமியா நல்லா வெந்துடுச்சுங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இது ஆற ஆற இன்னும் நல்லா இறுகிடுங்க சேமியா. கரெக்டான அளவில் இருந்துச்சு. லாஸ்ட்டாக நெய் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுடைய சேமியா கிச்சடியும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் semiya kitchadi செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இனி சேமியா கிச்சடி பிடிக்காது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க.
அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் இதே முறையில் இதே அளவு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.